நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரும்பாலை மெயின் ரோடு, ஸ்டீல் பிளான்ட் போகிற அந்த மெயின் ரோட்டில் உங்களுக்கு சித்தனூரை தாண்டினோன்னே ஆவின் பால் பண்ணை இருக்கும், இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் இருக்கும். ஆவின் பால் பண்ணை இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல்லேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் பிளாட்டு மறு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. எஸ் கொல்லப்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் வடக்கு திசை பிளாட்டுங்க. முப்பதுக்கு ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கியிருக்கிறாங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாங்க. ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி ஐநூறுரூவா. நம்ம ஆவின் பால் பண்ணை இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டருங்க. எஸ் கொல்லப்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற பிளாட்டு, வடக்கு திசை பிளாட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இருபத்தி மூணு அடி ரோடு வசதிங்க. முப்பதுக்கு ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. இடத்தோட உரிமையாளர் யார், யார் பேரில் பத்திரம் இருக்குது, பட்டா மாற்றிட்டாங்களா, ஈசி போட்டு செக் பண்ணி இடம் டாக்குமெண்ட் சரியாக இருந்தால் இந்த இடத்த நீங்கள் வாங்கிக்கிங்க. நம்ம ஆவின் பால் பண்ணை இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் அதிலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருங்க. எஸ் கொல்லப்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் வடக்கு திசை பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.